நடிகை ராதா அவர்கள் கேப்டன் மறைவுக்கு பிறகு 10 நாள் கழித்து அவர் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு கேரளாவிலிருந்து இங்கே வந்து திரும்ப அவங்களோட வீட்டுக்கு சென்று கேப்டனோட வீட்டில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து அவங்க பசங்க 2 பேர்ட்டையும் சொல்லி ஆறுதல் கூறிவிட்டு அங்கிருந்து தான் புறப்பட்டார். இத்தனை நாள் ஆனாலும் தன்னோட பொண்ணோட கல்யாணம் அது முடிஞ்ச நாட்கள் அவங்க வர முடியாத சுச்சுவேஷன். எங்கேயோ இருந்துலாம் வந்து கேப்டனோட நினைவிடத்தை பார்த்து அஞ்சலி செலுத்திட்டு எங்கெங்கேருந்துலாமோ வராங்க. இவங்க கேப்டனோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கேப்டனை எப்போதுமே ஒரு எங்களோட நடித்த ஒரு மதிக்கத்தக்க ஒரு நல்ல மனிதர், அவர் இருந்தால் எங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ராதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் பேட்டியில் நிறைய பேர் கேட்டாங்க, இந்த நடிகர் சங்கத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ராதா சொன்ன ஒரே ஒரு பண்ண, நடிகர் சங்கமாக நாங்கள் இருக்கும் காலகட்டத்தில் நடிகர் சங்கம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ சிறப்பாக இருந்தது. ஒரு கூடாரம் போல் இருந்தோம் நாங்கள் எல்லோரும். நடிகர் சங்கம்னா அப்படி ஒரு கலகலன்னு இருந்த ஒரு டீம் நாங்கள். அந்த காலகட்டத்திலலாம் யாரையும் அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வந்தவர் விஜயகாந்த் சார் தான். அவரை மாதிரி யாரும் வர்றதுக்கு வாய்ப்புகே இல்லை. இருந்தாலும் இப்போ இருக்க நடிகர் சங்கம் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் நடிகர் சங்கத்திற்கு அவர் பெயர் வைக்கணுமா என்று பேட்டி கேட்ட உடனே அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அது என்ன நடிகர் சங்கத்திற்கு அவர் பெயர் வைக்கணுமான்னு ஒரு கேள்விக்குறு வேற கொண்டு வரீங்க, அதை கூடாரமாக ஒரு குருவியாக உருவாக்கியவர் அது விஜயகாந்த் சார் தான். அவர் பேர் இல்லாமல் எப்படி ஒரு நடிகர் சங்கம் என்று ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அவங்க பேர் கட்டாயம் இருக்கணும். நடிகர் சங்கத்தை பற்றி மற்ற விஷயங்கள் இப்போ இருக்க நடிகர் சங்கம் எனக்கு தெரியாது. அப்போ இருந்த காலகட்டத்தில் அவரெல்லாம் இருக்கும்போது பயங்கரமாக இருக்கும், நல்லாயிருக்கும், எல்லாருமே ஒரு கலகலன்னு இருக்கக்கூடிய ஒரு டீமாக இருப்போம். இப்போ எனக்கு அதை பற்றி தெரியலை. மற்றபடி அவருக்கு என்ன இது பண்ணணுமோ பண்ணணும். அவர் ஒரு பெரிய நடிகர், ஒரு மாமனிதன், நல்ல ஒரு குணம் படைத்த ஒரு மனிதன். அதனால தான் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி குணங்கள் எந்த ஒரு நடிகர்கிட்டையுமே இருக்காது. அதனால தான் என் பொண்ணோட கல்யாணம் இப்போ வந்து நான் அவங்க வீட்டில் வந்து அஞ்சலி செலுத்தணும். 2 நாளைக்கு முன்னக்கூட்டியே எங்கள் வீட்டுக்கு எங்கள் பொண்ணோட கல்யாணத்துக்கு பிரேமலதா மேடம் வந்தாங்க. பார்த்தோம், ஃபோனில் பேசினோம். எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர்னால வந்தேன் என்று சொன்னார். ரொம்ப பிடிக்கும். இடையில அவங்களுக்கு ஃபோன் பண்ணிலாம் கேட்பேன், அன்னிக்கிட்ட அவங்க பேசுவாங்க. கேப்டனை பற்றி அப்போ பத்திரிக்கை கொடுக்க வரும்போது பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப பிடிச்சவர், என்னால் வேறு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி கேரளாவில் இருந்து வந்து நடிகர் ராதா அவர்கள் கேப்டனுக்கு அஞ்சலி.